ஹலோ, இந்த நம்பர்ல இருந்து ஒரு மிஸ்ட் கால் வந்திருந்தது. யார் கூப்பிட்டது?
எப்போ?
ஒரு 5 நிமிஷம் முன்னாடி.
ஓ, அதுவா சார், என் ஹஸ்பண்ட் தான் கூப்பிட்டாரு.
எதுக்கு?
தெரியல சார்.
சரி, அவரை பேச சொல்லுங்க.
அவர் இப்போ இங்க இல்ல சார்.
அவர் வந்த உடனே பேச சொல்லுங்கம்மா.
அவர் இப்போ உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்காரு சார்.
அவர் யாருன்னு எனக்கு தெரியலையே.
அவரு என்னுடைய ஹஸ்பண்ட் சார், நான் அவருடைய ஒய்ஃப் சார். என்ன உங்களுக்கு தெரியாது? என் ஹஸ்பண்டுக்கு தான் சார் உங்களை தெரியும்.
இல்லம்மா, ஃபோன் பண்ண உங்க பேர் என்ன?
ஃபோன் என் மாமனார் பேர்ல தான் இருக்கு. ஆனா ஃபோன் பண்ணது என் ஹஸ்பண்ட்.
சரி, என்ன விஷயமா ஃபோன் பண்ணாரு?
அத சொல்லத்தான் உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காரு சார்.
சரி சரி, எங்கிருந்து வராரு?
எங்க வீட்டுல இருந்து தான் சார் வராரு.
ரொம்ப சந்தோஷமா. இதுக்கு மேல என்னால முடியாது, போனை நான் வச்சிடுறேன். அவர் வரட்டும், நான் பாத்துக்கிறேன். ஏண்டி பங்கஜம், யார்கிட்ட இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கிற?
தெரியாம ஒரு ராங் கால் பண்ணிட்டாங்க. அந்த நம்பர்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டாரு, அதான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
அடி பாவிகளா, உங்களை எல்லாம் எந்த குளத்துல தூக்கி போட்டாலும் தப்பிச்சு வந்துருவீங்க. நம்மளை விட பயங்கரமான ஆளா இருக்குவாங்கள போல.